உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
புதன் திசையோ புதன் புத்தியோ வரும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும், அழுத்தமும் நமக்கு சவால்களும் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம எப்படி அந்த புதன் திசை புதன் புத்தியில் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னா, புதன் புத்தி எனக்கு இன்னையிலிருந்து ஆரம்பிக்குது. இந்த புதன் புத்தி முடிகிறதுக்குள்ளே நான் நிறைய கற்றுக்க போகிறேன். உலக புகழ் பெற்ற திருப்பூர் ஜி கே ஐயாவுடைய வகுப்பில் நான் போய் கலந்துக்கிட்டு நிறைய தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கேன். தேடி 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 போய் நான் இப்போ இருக்கிற லெவலை இன்னும் என்னை அப்கிரேட் பண்ணிக்கிறேன். ஆண் ராசி பெண் ராசின்னு பன்னெண்டு ராசிகளில் பிரிப்பாங்க சாமி. மேஷம் ஆண் ராசி, ரிஷபம் பெண் ராசி, மிதுனம் ஆண் ராசி, கடகம் பெண் ராசி. மேஷத்தில் ஒரு பெண் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட ஆண் தன்மை அதிகமாக இருக்கும். ரிஷபத்தில் ஆண் பிறக்கிறாருன்னா அவர்கிட்ட பெண் தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பெண் ராசியில் பிறந்தக்கூடிய ஆண்கள்கிட்ட அவங்களுடைய பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ ரொம்ப பிரியமாக இருக்கும். தன்னுடைய குழந்தைய அப்படியே கட்டி பிடிச்சி நேசமாக பிடிக்கும் போது அதில் ஒரு தாய்மையை அந்த குழந்தை உணரும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். ஆன்மீகம் மட்டும்தான் கரெக்டாக அப்ரோச் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு போர் அடிக்காத ஒரு விஷயம். நிறைய இன்ட்ரெஸ்டிங் மேட்டர் உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள், சடங்குகள் எல்லாத்துக்கு பின்னணியிலும் இப்போ வந்து அறிவியல் பூர்வமாக நிறைய பேர் விளக்கங்கள் சொல்லிட்டு வராங்க. அந்த காலத்தில் எதை வச்சு ஆராய்ச்சி செஞ்சு இவ்வளோ விஷயங்களை சொன்னாங்கன்னே தெரியல. எந்தவித கருவிகளும் கிடையாது. அவங்களுக்கு அவ்வளோ துல்லியமான கணிப்பு இருந்தது. எண்ணங்களால் பயணித்தாங்க. எழுதி வைத்தது அனைத்தும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. பஞ்சாங்கம் ஆகட்டும், பல ஆச்சரியமான விஷயங்கள் ஆன்மீகத்தில் புதைந்திருக்குது. அதில் ஒன்று தான் jothidam. கட்டங்கள் உங்கள் வாழ்க்கையை கட்டமைக்கின்றன. அதை வச்சு மிக சரியான ஜோதிடர்கிட்ட போயிட்டிங்கன்னா உங்களை ஆச்சரியப்பட வைப்பார். ஒன்று நடந்த விஷயங்களை சொல்லிவிடுவார். அப்போ அவரை நீங்கள் நம்பிடலாம். நடக்க போகிற விஷயங்களை இது அது இப்போ நடக்கும், காத்திருங்க அப்படிம்பார். அதுபோன்ற நிறைய நேயர்களின் வாழ்க்கையை மாற்றியமைத்த அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்கள் இன்னும் நிலையத்தில் நிறைய அனுபவங்களோடு காத்திருக்கிறார். அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்கலாம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் சார். உங்களுக்கும் ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள்.
சிறப்பான வணக்கங்கள். உங்களை சந்திக்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். jothidam பார்த்துக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு முன்னான விஷயங்கள் தான் கிடைக்கும். நான் ஆதன் ஆன்மீகத்தில் நீங்கள் பேசுகிறது கேட்குறவங்களுக்கு ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு அனுபவங்கள் கிடைக்குது.
கண்டிப்பாக
நான் அந்த வயதில் உங்கள் தேடல்கள் வந்து கேட்டால் போன வாரம் ரெண்டு நாள் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, ஏன் சார் கிளாஸ் போகிறேன், எனக்கு இது பிடிச்சிருக்குங்க, இப்போவே உங்களுக்கு வர அப்பாயின்மெண்ட்டை பார்க்க முடியல, நீங்கள் என்ன கிளாஸ் இது?
கண்டிப்பாக
அந்த காலத்தில் சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் இப்போ சொல்லித்தர ஆட்கள் குறையிறாங்க.
ஆமாம்
நான் அதனால் உங்களை பிடிச்சிக்கிட்டு இந்த விஷயம்லாம் எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு நீங்கள் அதை என்ஜாய் பண்ணி என்ஜாய் பண்ணி இந்த இந்த கலைக்குள்ளே நீங்கள் ட்ராவல் ஆகிறீங்க. அது ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு பயன்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இதை கற்றது விஷயம் சின்ன பல்லு குத்துறதுக்கு இருந்தாலும் சில வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களை நீக்கிறதுக்கு எளிமையான வழிமுறைகளை நீங்கள் தேடி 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 போயிட்டுருக்கீங்க.
கண்டிப்பாக நிச்சயமாங்கய்யா.
பொதுவாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஆண் தன்மை உண்டு, ஆண்களுக்கு பெண் தன்மை உண்டு.
ம்.
இது வந்து எல்லாம் ஒரு ஷட்டிலாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. வெளிப்படையாகவே பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து நல்லா போல்டாக முடிவெடுக்கிறவங்க தயங்கி பின்னாடி போயிடுவாங்க. அவங்களோட டக்குன்னு அழுதுருவாங்க பெண்கள் மாதிரி.
ஆமாம்.
ஆனால் ஒரு சில பெண்கள் பார்த்திங்கன்னா நடக்கிறதே ஆண்கள் மாதிரி நடந்து போவாங்க.
ஆமாம்.
அடி செஞ்சுட்டு வந்துடுவாங்க. ஏன் அப்பா கணவரே சொல்லுவார், அவள் போயிட்டு வந்தால் வேலையை முடிச்சுட்டு வந்துடுவான், நான் போக மாட்டேன். பேசுகிறது எதுனா இந்த தன்மைகள் வந்து ஜாதகத்தில் இருக்குங்களா ஐயா?
ஆமாம். கண்டிப்பாக.
ஆ
ரொம்ப மகிழ்ச்சி. நல்ல கேள்வி இது.
ம்
அதுக்கு முன்னாடி என்னுடைய படிப்பு பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க, அது ரொம்ப சந்தோஷம். நிறைய விஷயத்தை நீங்கள் கவனிக்கிறீங்க. என்னுடைய ஃபேஸ்புக் பதிவு பார்த்துட்டு நீங்கள் இந்த கேள்வி கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். கற்றது கைமண் அளவுங்கய்யா. ரெண்டாவது, இப்போ நம்ம அடுத்து பேச போகிற டாபிக் ரிலேட்டட் தான். என்னுடைய ஜாதகம் வந்து புதன் ஜாதகம். அதாவது நான் வந்து கேட்டை நட்சத்திரம், என் லக்ன புள்ளியும் கேட்டை.
ஆ
அப்படிங்கிறப்ப கேட்டைங்கிறது புதனோட நட்சத்திரம். இயல்புலேயே வந்து படிப்பின் மீதும் கல்வியின் மீதும் புது விஷயங்களை கற்றுக்கிறது மீதும் அந்த புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இல்லை புதன் கிழமைகளில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். அப்போது எனக்கு இப்போ புதன் புத்தியும் போய்கிட்டு இருக்கு. சுக்கிர திசையில் புதன் புத்தி போய்கிட்டு இருக்கு.
ம் ம்
இப்போ ஊருக்கெல்லாம் நம்ம ஜாதகம் சொல்கிறோம், எனக்கும் ஒரு ஜாதகம் இருக்கும்ல, உங்களுக்கு தான் சொல்கிறதுலாம் எனக்கும்.
ம் ஆமாம், அது பேசுது. ஆ ஆ
ஜோதிடர்களுமே அப்படி தான். இன்றைக்கி வெற்றிகரமான ஜோதிடர்கள் எல்லாருமே அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு சொல்கிறதை விட ஒரு படி அதிகமாக அந்த ஜோதிட நுணுக்கங்களை தன்னோட வாழ்க்கையில் அவங்க பொருத்தி பார்த்துக்குவாங்க.
ம் ஓ
என்னுடைய குருநாதர் ஒருத்தர்லாம் என்ன பண்ணுவார்னா, அன்றைக்கி என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துக்குரிய நிறத்தை தான் தன்னுடைய சட்டையுடைய கலராகவே உடுத்துவார்.
ஆ
சில நேரங்கள் என்ன ஆகும், மத்தியானத்துக்கு மேலே நட்சத்திரம் மாறிடும். அன்றைய தினம் போனீங்கன்னா மத்தியானம் அந்த நட்சத்திரம் மாறும்போது அவர் மத்தியானத்துக்கு மேலே அந்த வேறு கலர் சட்டை போட்டிருப்பார்.
ஆ
அவர் கையால் நான் அவார்டெலாம் வாங்கியிருக்கேன்.
ம்
ஸோ இப்படி ஜோதிடர்களுக்கும் கிரகங்களுக்கு அப்பாற்பட்டவங்க இல்லை. அந்த வகையில் இயல்பாகவே நான் புதன் நட்சத்திரத்துக்காரன். இப்போ எனக்கு புதன் புத்தியும் போயிட்டுருக்கு. புதன் தான் புத்திக்காரகன். நியாயமாக பார்த்தா புதன் திசையோ புதன் புத்தியோ வரும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும், அழுத்தமும் நமக்கு சவால்களும் ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து புதன் திசை புதன் புத்திக்கே உரிய ஒரு கோட்பாடு. அப்போ ஒரு புதன் திசையோ புதன் புத்தியோ போகும்போது நம்ம எப்படி அந்த புதன் திசை புதன் புத்தியில் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்னா, புத்திக்காரனாகிய புதனை வந்து நாம் போய் சரணடைகிறது தான்.
ஓ ம்
அப்போ நான் மாணவனாகவே தான் ஒவ்வொரு நாளும் என்னை உணர்றேன். அப்போ இந்த புதன் புத்தியில் இன்னும் ஒரிஜினலாக மாணவனாகவே மாறிடலான்ற முடிவுக்கு வந்து தான் நான் இந்த புதன் புத்தி ஆரம்பிச்சும் போது ஒரு போஸ்ட் போட்டிருப்பேன் ஃபேஸ்புக்கில். புதன் புத்தி எனக்கு இன்னையிலேருந்து ஆரம்பிக்குது, இந்த புதன் புத்தி முடிகிறதுக்குள்ளே நான் நிறைய கற்றுக்க போகிறேன், நான் ஆன் the ஸ்பாட்டுக்கு போய் அங்கே இருக்கிற குருமார்களுடைய பார்வையில் உட்கார்ந்து நான் கற்றுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன்.
ம்
அப்போது நம்மளுடைய திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உலக புகழ் பெற்ற திருப்பூர் ஜி கே ஐயாவுடைய வகுப்பில் நான் போய் கலந்துக்கிட்டு நிறைய தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கேன். அவினாசி ஜோதிலிங்கம் ஐயா கிட்ட தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஒவ்வொரு குருமார்ட்டையும் தேடி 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 போய் நான் இப்போ இருக்கிற லெவலை இன்னும் என்னை அப்கிரேட் பண்ணிக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் அங்கே இருக்கிற குருமார்கள் என்னை சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
உனக்கு இருக்கிற அப்பாயின்மெண்ட்டே பார்க்க முடியல, ஒன்று தான் ஜோதிடராக வந்து எல்லோரும் இவ்வளோ தூரம் கொண்டாடுறாங்களே, அப்புறம் எதுக்கு உனக்கு அப்படின்னு சொல்ல, இல்லைங்கய்யா நான் இன்னும் என்ன அப்கிரேட் பண்ணிக்க ஆசைப்பட்றேன்னு சொல்லி அதுக்கப்புறமா அவங்களுடைய அன்பின் அந்த அரவணைப்பில் எனக்கு நிறைய விஷயங்கள் இன்னும் இன்னும் என்னை அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அவர்கள்.
ம். இந்த கடந்து வந்த பாதையில் எத்தனை குருக்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க? எத்தனை குருக்கள் இருக்காங்க?
ஐயா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டுக்கு மேற்பட்ட குருமார்களை நான் நேரடியாக அவங்கக்கிட்ட குருகுலம் குருகுலம் போல் அவங்க காலடியில் உட்காந்து நான் பாடம் கடிச்சு கற்றுக்கிட்டு இருந்திருக்கேன். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் என்னோடய குருமார்கள் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸ். அவ்வளோ ஈஸியாக யாருக்கும் கற்றுக் கொடுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடாதுங்கிற அந்த குறுகிய எண்ணம் கிடையாதுங்கய்யா.
தவறான ஆட்கள்கிட்ட போய் சேர்ந்துடக்கூடாது.
தவறான ஆட்கள்கிட்ட இந்த உயர்ந்த கல்வி, இந்த உயர்ந்த சரஸ்வதி அம்சம் கொண்ட கலை போய் தவறான மனிதர்கள் சேர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக சிஷ்யர்களை ஏற்றுக்கவே மாட்டாங்க. அப்படியே அதாவது பரீட்சை, நேர்காணல், அது ஒரு தவம் இருக்கிற மாதிரி தான் போய் அவங்ககிட்ட நம்ம வாசலில் நிற்கணுங்க சாமி.
பரீட்சையெல்லாம் வைப்பாங்களா உள்ளே போகிறது? ம்.
கிட்டத்தட்ட கல்வி பிச்சை தான் அது. நம்ம போய் யாசகம் கேட்டு தான் படிக்கிற மாதிரி தான் இருந்து இருந்தது எனக்கெல்லாம்.
என்னங்க, எதை திறந்தாலும் ஜோசியர் ஆயிடலாம் ஜோசியர் ஆயிடலான்னு பக்கம் பக்கம் விளம்பரம் கொடுக்குறாங்க. நீங்கள் சொல்கிறது எத்தனை தர தட்டினாலும் அந்த டோர் திறக்கிறது போல இருக்கு.
ஐயா இன்னைக்கு எங்கள் துறையில் இருக்கக்கூடிய அபத்தங்களை நாங்கள் தான் பேசி ஆகணும்.
ம்.
இன்றைக்கி ஜோதிடமே வந்து ஒரு அதோடைய புனிதத்தன்மை நிறைய இடங்களில் குறைஞ்சி போச்சு, அது வியாபாரமாக மாறிடுச்சு. பட் லக்கீலி நான் கற்றுக்கிட்டு வந்த டயத்தில் அப்படி இல்லைங்க சாமி. என்னுடைய குருமார்களும் அப்படி இல்லை. உனக்கு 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 வந்து நான் அவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுத்துட மாட்டேன், நீ அதுக்கு என்ன உன்னை தகுதிப்படுத்திட்டு வான்னு தான் எங்களை அமைச்சிருக்கிறாங்க. திருப்பி வந்து அவங்க எங்களை சேர்த்துக்கிட்டதும் அந்த தகுதியை வளர்த்ததுக்கு அப்புறம் தான். அப்போது அந்த மாதிரியான ஒரு மிலிட்ரி, ஒரு இராணுவ கட்டுக்கோப்போடு இருக்கக்கூடிய குருமார்கள்ட்ட jothidam கற்றுட்டு வந்த என் என் மாதிரி ஆட்கள் வந்து அவங்களோட லெகசியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். அப்போ நாங்கள் ஒரு குருமாராக மாறும்போதும் அந்த அளவுக்கு கட்டுப்பாடோட தான் மாணவர்களை தேர்ந்தெடுத்து நான் பாடம் கற்றுக் கொடுப்பேன். அதனால தான் இன்னி வரைக்கும் நான் கிளாஸ்லாம் யாருக்கும் எடுக்கவே இல்லை. நானே இன்னும் என்னை அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
அதுக்கு ரெண்டு விஷயங்கள், உங்கள் தாத்தாவுடைய ஆசீர்வாதம், உங்களுடைய ஜாதகம், ரெண்டும் இது மாதிரி ஆட்களை வழியமைச்சு கொடுக்குது.
நிச்சயமா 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 இன்றைக்கும் என்னுடைய குருமா எனக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்குன்னா, என்னுடைய குருமார்கள் நீயே இன்னும் கிளாஸ் எடுக்காமல் இருக்க, நீ கிளாஸ் எடுன்னு சொல்கிறது தான் எனக்கு சந்தோஷமா இருக்குது.
ம்.
ஐயா நான் எடுக்கிறேங்கய்யா, நீங்கள் நான் இன்னும் எனக்கு எதை கற்றுக் கொடுங்க. அவங்க வந்து கிணறு ஊற்று மாதிரிங்க சாமி, நம்ம எவ்வளோ வேணாலும் கற்றுக்கலாம்.
எப்போ வரும்?
இன்றைக்கி நான் போய் சோழி பிரசனத்தில் போய் ஒரு அப்கிரேடேஷன் போயிட்டு வந்திருந்தேன். அப்போது நேரடி வகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமே தனி.
ம்.
ஆனால் இன்றைக்கி ஆன்லைனு கிட்டத்தட்ட நேரடி வகுப்பு மாதிரி வந்துடுச்சுனாலும், இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி, இப்போவும் போய் வகுப்புக்கு போகிறீங்களே, என்ன அப்படி புதுசாக கற்றுக்க முடியும்னா கற்றுக்க முடியும் சாமி. அவங்க வார்த்தையில், அவங்க வாயிலேருந்து வர ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு வந்து ஒரு பாடம் தான்.
இவ்வளோ எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நான் இந்த தடவை கற்றுக்கிட்டு வந்தது அப்படியே இதயத்தில் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதையெல்லாம் எனக்கு இல்லை, என்னுடைய கிளைண்ட்ஸ் தான் நான் பயன்படுத்த போகிறேன். என்கிட்ட வரவங்க கிட்ட இன்னும் இன்னும் தீர்க்கமாக அவங்களுக்கு வந்து ரொம்ப துல்லியமாக பலன் சொல்ல முடியும், அது மாதிரி வழிகாட்ட முடியும். இதுதான் நான் தேடி தேடி கற்றுக்கக்கூடிய நோக்கம். ஆண் தன்மை உள்ள பெண்கள், பெண் தன்மை உள்ள ஆண்கள், இதுக்கு கண்டிப்பாக கிரகம்தான் காரணம்.
ம்.
இப்போது ஆண் ராசி பெண் ராசின்னு பன்னெண்டு ராசிகளில் பிரிப்பாங்க சாமி.
ம்.
மேஷம் ஆண் ராசி, ரிஷபம் பெண் ராசி, மிதுனம் ஆண் ராசி, கடகம் பெண் ராசி, சிம்மம் ஆண் ராசி, கன்னி பெண் ராசி, துலாம் ஆண் ராசி, விருச்சிகம் பெண் ராசி, தனுசு ஆண் ராசி, மகரம் பெண் ராசி, கும்பம் ஆண் ராசி, மீனம் பெண் ராசி.
ம். ஓ!
இவ்வளோ இருக்குது விஷயம்.
ம்.
அப்போ அந்தந்த ராசிகளில் பிறந்தவங்களுக்கு அந்த குணாதிசயங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்போ மேஷத்தில் ஒரு பெண் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட ஆண் தன்மை அதிகமாக இருக்கும்.
ம்.
ரிஷபத்தில் ஆண் பெண் ஆண் பிறக்கிறாருன்னா அவர்கிட்ட பெண் தன்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். பெண் தன்மைனா அவர் நளினமாக இருப்பாங்க, அப்படியே பெண் மாதிரி நடப்பாங்கன்றது இல்லைங்க சாமி. நளினம் மட்டுமே ஒரு பெண்ணோட தன்மை இல்லை. இரக்க குணம், ஈகை குணம், தாய்மை குணம், சேமிப்பு தன்மை, ஒரு அன்பு, பாசம், கண் கலங்கிக்கிட்டே பேசுறது, சட்டுன்னு இறக்கப்பட்டுறது, இதெல்லாமே பெண்களுக்கான குணம் தான் இல்லையா?
சேமிப்புத்தன்மை. ஓ! ஆ. அன்பும் கருணையும் இணைந்தவர்கள் தான் பெண்கள்.
கருணை பெ பெண்கள். இப்போ ஆண் தன்மை உள்ள பெண்ணை அடாவடித்தனம் பண்ணுறவ, அதிகாரம் பண்ணுறவ மட்டும் கிடையாது. ஒரு ஆணுங்கிற பொறுப்போடு இருப்பான். ஒரு ஆண்கிட்ட நம்ம எதிர்பார்க்குறது தானே, ஏய் நீ ஆம்பளை பையன்டா, நீ பொறுப்பாக இருக்கணும். அந்த பொறுப்பு அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கும்.
ஓ!
ஒரு மேஷத்துலேயோ சிம்மத்துலேயோ தனுசுலேயோ கும்பத்திலேயோ பிறக்கக்கூடிய பெண்ணுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பு இருக்கும். குடும்பத்தை காப்பாற்றணும், குடும்பத்துக்கு நம்ம தூணாக நிற்கணும், நம்ம எங்கேனாலும் போயிட்டு வந்துடலாம். சில பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா வந்து மிட் நைட்டில் ரயில்வே ஸ்டேஷன் இறங்கி நிற்கிறாருன்னா எதுங்க பைக் எடுத்துகிட்டு போய் கூப்பிட்டு வரும்.
<laughs>
என்ன ஆகிடும், நம்மளை யார் என்ன பண்ணுவா, என்ன நான் என்னன்னாலும் நான் பார்த்துக்குவேன்னு சொல்லிட்டு போவோம். சில ஆண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பண்ணுவாங்க. எப்படின்னா ஆறு மணிக்கு ஆறு மணி ஆயிடுச்சு, ஆறு மணிக்கு மேலே வெளில போக வேண்டாம், பேசாமல் இரு வீட்டில் அப்படின்வாங்க. என்னங்க நீங்களே எப்படி சொல்கிறீங்க, எதுக்குமா வம்பு, எவனா ஒருத்தர் அந்த நேரத்தில் வந்து நமக்கு தேவையில்லாத பிரச்சனை, விடியட்டு பொழுது விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இதை நீங்கள் அவர் பயந்தாங்கூட நீங்கள் எடுத்துக்கூடாது. கொஞ்சம் கான்சியஸாக இருக்கார்.
ஒரு
பெண்ணுடைய இதுவே என்னென்ன, தன்னை பாதுகாத்துக்கிறது தானே அந்த பெண்ணுடைய குணமே. அப்போ இந்த ஆண்கிட்ட அந்த உணர்வு இருக்கும்.
ம்.
ரெண்டாவது விஷயத்தில் எந்த ஒரு விஷயத்தையுமே யாரும் ஹர்ட் பண்ணிடக்கூடாது, நம்ம யாருக்கும் துன்பம் கொடுத்துடாத ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அந்த பெண் தன்மை உள்ள ஆண்கிட்ட இருக்கும். ரெண்டாவது, ஆண் தன்மை உள்ள பெண் இருக்காள்ல, அவகிட்ட கோபம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
வீராப்பு, ரோஷம், மானம், தன்மானம் உணர்ச்சி, வெகுண்டு எழுகிறது, கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு நிற்கிறது, நம்ம ஜெயிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போராட்டம், புருஷன் இருக்கு நல்லா இல்லையா, ஓகே பரவாயில்ல, அவர் பொறுப்பாக இல்லைன்னா என்ன, நான் அவருக்கும் சேர்த்து நான் பொறுப்பாக இருக்கேன், டே அப்பா வந்து எப்பயாவது தான் வீட்டுக்கு வருவார், கவலைப்படாதீங்க நான் இருக்கேன், அம்மா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு உற்சாகம் ஊட்டுறது.
ம். போராட் போராட்ட குணம்.
அப்பா வந்து சரியாக இல்லை, இல்லை அப்பாவே இல்லை, அப்படிங்கிற சூழலில் கூட அப்பாவுக்கு அப்பாவா அம்மாவுக்கு அம்மாவா அந்த மேச ராசியோ இல்லை சிம்ம ராசியோ கும்பராசியோ அந்த ஆண் தன்மை உள்ள பெண்கள் வந்து அந்த மிதுனராசி பெண்கள் இவங்க எல்லாமே நிலைநாட்டிடுவாங்க.
சில பேரை பார்த்துருக்குங்கய்யா, ஆறு மணிக்கு ஏதாவது ப்ராக்டிஸ் கூட்டிகிட்டு போயிட்டு வருவாங்க. வந்து வீட்டு வேலைகளை பார்த்து ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க. அந்த அந்த பிள்ளைங்களோட கோச்சிங் எல்லாமே இவங்க தான் பார்ப்பாங்க. சாயங்கால நேரத்தில் வண்டியில் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக இதே அப்படியே பெண் தன்மை உள்ள ஆண் என்ன பண்ணுவான், அந்த குழந்தைகள் மீது ரொம்ப பிரியமாக இருப்பான்.
ம்.
அம்மா கவனிக்கிறதுக்கு ஈக்குவலாக இவர் கவனிச்சிட்டு இருப்பார்.
ம்.
நிறைய இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் உட்காந்து குழந்தைய குளிப்பாட்டிகிட்டு இருப்பான், பார்த்துருக்கீங்களா?
ம். வீட்டுகளில் அவன் தான் ரெடி பண்ணிட்டு.
நிறைய மீனராசி ஆண்கள், என்னுடைய என்னுடைய அண்ணன் ஒருத்தர் இருக்கிறார், மீனராசி ஆண்.
ம். ம்.
சில காலத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் அவர்கிட்ட தான் கூட இருந்தேன். அவர் சொல்லுவார், நான் ஃபோன் பண்ணுவேன் டெய்லி அவருக்கு, நான் ஃபோன் பண்ணுவேன். ஒரு ஏழு மணி ஆறு மணி போல் நான் கால் பண்ணேன்னா, அண்ணா எங்கண்ணா இருக்கீங்க, வாங்க நான் வெளில போகலாம், நான் வீட்டுக்கு வர்றேன், உங்களை பிக்கப் பண்ணிட்டு எங்கே வெளில போகலாம், நம்ம டீ கடைக்கு போகலாம், இந்த மாதிரி சொன்னோன்னா, தம்பி தம்பி என் பையனை குளிப்பாட்டிகிட்டு இருக்கேன், நான் குளிப்பாட்டினா தான் குளி அவன் குளிப்பான், அவங்க அம்மா பேச்சு கேட்க மாட்டான்.
ம். ம்.
அவர் மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் தான் அவங்க பையனை வந்து குளிப்பாட்டுவார் டெய்லியும்.
ம்.
இத்தனைக்கும் அவங்க பையன் வந்து நாலாவதோ அஞ்சாவதோ படிக்கிறாரு. சிறு வயதுலேருந்தே இவர் குளிப்பாட்டுவார். அப்போ அந்த அந்த மென்மை இருக்கும். அவர் ஆண் தான், ரொம்ப வீரமான ஆண் தான். ஆனாலும் குழந்தைன்னு வரும்போது அவர்கிட்ட ஒரு நளினமும் ஒரு தாய்மை உணர்வு வந்துடும்.
தாய்மை இருக்குது.
அப்போ அம்மா கிட்ட இல் அம்மா கிட்ட கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்பரிசத்தை ஒரு குழந்தை தன் தந்தையிடம் பார்க்குறான்.
ம்.
அதனால தான் அப்பா குளிப்பாட்டினா நான் குளிச்சுக்கிறேன்றான். அவர் தான் அந்த பையனை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுவார். அவர் தான்
இவர் இவர் தாயுமானவர், அம்மா வந்து தந்தையானவர். தந்தையும்
கண்டிப்பாக அவர் அவங்க பையன் என்ன படிக்கிறான், அவங்க பையனோட ஸ்கூல் மிஸ் பேர் என்ன, அவன் என்ன இன்னைக்கு என்ன ஹோம் ஒர்க்கு எல்லாமே அவர்கிட்ட ஃபிங்கர் டிப்ஸில் இருக்குங்க. நான் பார்த்து வியந்தது.
ம்.
ஜோதிடம்ங்கிறது ரிசர்ச் சாமி. உங்களோட சுற்றி இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு ராசியாவோ ஏதோ ஒரு நட்சத்திரமோ ஏதோ ஒரு லக்னமாவோ தான் இருக்க போகிறாங்க.
ம்.
அப்போ அவங்க தன்மைகளை நீங்கள் படிக்கணும்.
ம்.
ஒரு நீங்கள் ஒரு ஜோதிடராக வந்துட்டீங்கன்னா அவ்வளோதான், நீங்கள் உங்கள் வாழ்க்கையே ஜோதிடத்துக்கு ஒப்பு கொடுத்துடணும்.
ஓ.
ஒவ்வொரு நொடியும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு வச்சிருக்கிற பாடங்களை நீங்கள் உள்வாங்கி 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 அந்த ஜோதிடத்தோட வாழணும், அதோடைய சுவாசமாகவே நீங்கள் மாறணும். அப்போ நான் பார்க்குறேன், என்ன ஒரு ஆண் எந்த என்பவன் ஏ பிள்ளைய பார்த்துக்கிட்டி அப்படின்ட்டு தானே போவான்.
ம்.
இவர் உட்காந்து குழந்தைய க குளிப்பாட்டிக்கிட்டு இருக்காரு.
வேலைக்கும் போகிறவர் அவர் தான்.
அவர் சொல்லுவார், என் பையனுக்கு நான் கால் கழுவி விட்டுருக்காங்கன்னு சொல்லுவார். அந்த கூச்சமே இருக்காது அவருக்கு. அப்போ அப்போ பாருங்க, அந்த தாய்மை உணர்வு அங்கே இருக்கு பாருங்க.
ம்.
எப்படிங்க ஒரு ஆணுன்றவன் அந்த அசூசியை தான் பார்ப்பான்.
ம்.
ஏய் குழந்தைய கொஞ்சம், அதே இந்த குழந்தை வந்து யூரின் போயிட்டாலோ போஷன் போயிட்டாலோ அப்படியே எடுத்து அம்மாட்ட கொடுத்துட்டு போயிடுவான். ஆனால் இந்த பெண் ராசியில பிறந்த ஆண் எப்படி இருக்கான், நான் கழுவுறேன், நான் ரெடி பண்றேன்.
அப்போது அந்த குழந்தைகளுக்கு அழகாக பவுடர் போட்டு ரெடி பண்ணுறதுனால அதே போல் அந்த குழந்தை வளருது.
ம்.
ஓகேங்களா? அப்போ இந்த பெண் ராசியில் பிறந்தக்கூடிய ஆண்கள்கிட்ட அவங்களுடைய பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ ரொம்ப பிரியமாக இருக்கும்.
ம்.
அப்போ தன்னுடைய குழந்தைய அப்படியே கட்டி பிடிச்சி நேசமாக பிடிக்கும்போது அதில் ஒரு தாய்மையை அந்த குழந்தை உணரும். அப்பானா ரகடாக தான் இருப்பார், அப்பாட்ட வந்து நம்ம அடி வாங்கணும் இப்படி இல்லாமல் இந்த பெண் தன்மை உள்ள ஆண்களுடைய குழந்தைகள் பார்த்திங்கன்னா கொடுத்து வச்சவங்க. ஒரு பெண் குழந்தை அவங்க அப்பா கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணும். இந்த மாதிரி பெண் தன்மை உள்ள ஆண்கள்கிட்ட, அப்பா எனக்கு உடம்பு சரியில்லை, அப்பா எனக்கு பீரியட்ஸு, அப்பா எனக்கு வயிறு வலிக்குது, அப்பா எனக்கு தலை வலிக்குது, அப்பா எனக்கு இது வேணும், எனக்கு இப்படி டைட்டாக இருக்குது, எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய அமைப்பை அந்த நம்பிக்கையை இந்த பெண் தன்மை உள்ள ஆண் வந்து தன் குழந்தையில கொடுத்துருப்பார்.
ம்.
அப்பாட்ட நம்ம என்ன வேணால் சொல்லலாம். எவ்வளோ மேன்மையானதுங்கய்யா.
ம்.
ஆ அந்த குழந்தைங்க என்ன புண்ணியம் பண்ணியிருக்கணும் இப்படி ஒரு தந்தை கிடைக்கிறதுக்கு. அது அப்படி இந்த பக்கம் பாருங்களேன், ஆண் தன்மை உள்ள தாய், அம்மானா ரொம்ப வீரமானவ, எங்கள் அம்மா வந்து ப கடுமையான உழைப்பாளி.
ம். ம்.
கிராமங்களில் பார்த்தீங்கன்னா தலை நிறைய பாரத்தை சுமந்துருப்பாங்க. இந்த சுப்பி பிறகுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில்.
ம்.
விறகு விறகை போய் காட்டில் போய் விரட்டி அதுவே ஒரு லோடாக இருக்குங்கய்யா. ஒரு ஆணை தூக்க முடியாதுங்கய்யா. இந்த பெண் அசால்ட்டாக தூக்கி தலையில் வச்சுட்டு ஒரு கையில் குழந்தை இறுக்கிக்கிட்டு இன்னொரு கையில் தூக்கு சட்டி வச்சுக்கிட்டு மேலே இருக்கிறது அப்படியே இருக்குங்கய்யா. வெயிலில் வெறுங்கால் நடந்து வருங்கய்யா. இதெல்லாம் கண்ணால் பார்த்ததுங்கய்யா.
ம்.
அவளுக்கும் அதே பெண் தன்மை இருக்கு.
ஒரு ஆணால் கூட செய்ய முடியாது.
செய்ய முடியாதுங்க சாமி.
<laughs>
அசால்ட்டாக தூக்கி போட்டு குழந்தையும் தூக்கி தொட்டிலில் போட்டு போய் கஞ்சி காய்ச்சிக்கிட்டு இருக்குங்கய்யா.
<laughs>
ஒரு குடும்பத்தையே ஒத்த மனுஷி பார்த்துட்டு இருப்பா. இதுங்கெல்லாம் ஆண் தன்மை உள்ள பெண் இல்லையா?
ம்.
பெண் பெண்மையும் அதுக்குள்ள இருக்கும், அந்த ஆணுக்குரிய வீரமும் இருக்கும். நம்ம வந்து என்ன இவன் பெண் தன்மைன்னு சொல்கிறாங்களே, ஒருவேளை அவங்க வந்து ரொம்ப நளினமாக இருப்பாங்களோ, ரொம்ப பயந்தாங்குழியாக இருப்பாங்களோ, அப்படி இல்லைங்கய்யா. பெண் தன்மைன்னு ஒன்றே நளினமோ இல்லை ஆண் தன்மைனோ அடாவடினோ அப்படி பார்க்கறது வந்து உங்களுடைய பார்வை மீது தான் தவறு.
ம்.
ஆணுக்குன்னு சில குணங்கள் இருக்குது, பெண்ணுக்குன்னு ரொம்ப மேன்மையான குணங்கள் இருக்குது. இந்த மேன்மையான இரண்டு குணங்களும் அவங்க வெவ்வேறு ஜெண்டர்ஸ் கிட்ட இருக்கிறத நீங்கள் தரிசிக்க முடியுங்கய்யா. அவங்களுடைய ராசியும் அவங்களுடைய நட்சத்திரமும் அவங்களுடைய லக்னமும் அவங்களுடைய ஜாதக புள்ளியும் தான் இந்த மாதிரி உணர்வுகளை அவங்களுக்கு கொடுக்கும்.
நீங்கள் பொருத்தம் பார்க்கும்போது இந்த விஷயங்களை பார்ப்பீங்களா?
நிச்சயமாங்கய்யா. ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இவர் டாமினேட்டிங்காக இருப்பாரா இல்லை அந்த பொண்ணு டாமினேட்டிங்காக இருக்க போகுதான்றது அப்படிதான்.
இல்லை சேர்க்கறது எதை வச்சு சேர்ப்பீங்களா?
அதாவது நிறைய பொருத்தங்கள் இருக்குது ஒரு ஆணும் பெண்ணும் சேர்றதுக்கு.
ம்.
அப்போது ஏழு பொருத்தம், எட்டு பொருத்தம், பத்து பொருத்தம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. யார் யார் பேச்சை கேட்க போறது?
ம். இந்த பொண்ணுக்கிட்ட இவன் அடங்கி போவான்னா அந்த ஜாதகத்தை சேர்த்துடலாம்.
யார்? கண்டிப்பா
ரெண்டும் அடிச்சுக்கிட்டீங்கன்னா ஏதாவது ஒன்று நீக்கிட்டு தான் பண்ணியாகணும்.
இந்த பெண் தன்மை அதிகமாக உள்ள ஆணுடைய ஜாதகம் எப்படி இருக்கும்னா, மனைவிட்ட நிறைய பொறுப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பான்.
ம். ஆ.
எப்படின்னா, ஏம்மா நீ பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட ஒப்படைச்சிட்டு இவன் ரிலாக்ஸாக இருக்கிறதான் பார்ப்பான்.
அப்போ முன்னாடியெல்லாம் கணவன் வேலைக்கு போய் மனைவி வீட்டை பார்த்து, இப்போ ஒரு ஃபேஷன் என்ன ஆயிருக்குன்னா மனைவி ஜாபுக்கு போகிறாங்க, நான் வீட்டை பார்த்துக்கணும்னு சொல்கிற ஆண்கள் இந்த மாதிரி இருப்பாங்க.
இருக்காங்க இருக்காங்க சாமி, இருக்காங்க.
இந்த ஜாதகத்தில் உள்ளவங்களாக இருப்பாங்களே.
இப்போ எப்படின்னா இவங்களுக்கு அப்படி தான் அமையும் சாமி.
ஓ.
இந்த பெண், இந்த ஆண் தன்மை உள்ள பெண் என்ன பண்ணுவான், நிறைய சம்பாதிக்கிறது, இல்லை வெளியில் போய் நிறைய விஷயங்களை அப்ரோச் பண்ணி அதுலேருந்து பணத்தை கொண்டு வந்து வீட்டில் சேர்க்கறது, இந்த மாதிரி ஒரு அட்வென்ச்சரஸான உமனாக இருப்பாள்.
ம்.
அவளுக்கு பெண் தன்மை உள்ள ஆண் கிடைச்சான்னு என்ன பண்ணுவான், அந்த பெண்ணை வந்து நேசிப்பான், ரொம்ப நேசித்து, சரி கண்ணு, நீ உனக்கு இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏன் வேஸ்ட் பண்ணுற?
ம். ம்.
உனக்கு ஆஃபீஸில் ப்ரொமோஷன் தராங்களா, இல்லை ஆஃபீஸில் எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்க்குறா, நல்லா பண்ணு, ஹெல்த்தையும் பார்த்துக்கோ, வீட்டில் நான் இருக்கேன், உனக்கு உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் ரெடி பண்ணி தரேன், உனக்கு சமைக்கணுமா நான் சமைக்கிறேன், உனக்கு காஃபி போட்டு தரணுமா காஃபி போட்டு தரேன். இன் இன் மெனி கேசஸ் அவங்களும் ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க.
ம்.
அவங்க வேலை எப்படி இருக்கும்னா கொஞ்சம் அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வர அளவுக்கு இருக்கும்.
ஆ, அதை ஏற்றுப்பாங்க.
இன்னும் சாமி இதெல்லாம் ரொம்ப உன்னதமான விஷயங்கள்.
ம்.
நம்மளுடைய மனைவி ரொம்ப வீரியமாக இருக்கா, அவ ஒரு பெரிய போஸ்டில் இருக்கான்னா ஆண் தன்னுடைய உயரத்தை கம்மி பண்ணிடுறான்.
ம்.
நேற்று ஒரு ஜாதகம் பார்த்தேன் சாமி, தன்னுடைய மனைவிக்கு வந்து போலீஸ் ஆஃபீஸரில் இருக்கிறாங்க.
ம். ம்.
உடனே கணவன் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய டீச்சர் வேலையில் கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷனை கம்மி பண்ணிடுறாரு. அந்த அவர் டீச்சராக இருக்கிறாரு, மனைவி வந்து போலீஸாக இருக்கிறாங்க.
ம்.
ரெண்டு பேருக்கும் அட் அ டயத்தில் ப்ரொமோஷன் கிடைக்குது.
ம்.
இவங்க வந்து காவல்துறையில் ஒரு உயர் அதிகாரி ப்ரொமோஷன் கிடைக்குது.
ம்.
இவருக்கு பள்ளி தலைமை ஆசிரியராக பதவி கிடைக்குது.
ம்.
யோசிக்கிறார், என் மனைவி போலீஸாக இன்னும் பிரம்மாண்டமானா இன்னும் பெருமையாக இருக்கும், நான் தலைமை ஆசிரியராக இருந்தாலும் இதே ஸ்கூலுக்கு தான் வரப்போகிறேன், தலைமை ஆசிரியராக இருந்தாலும் ஆசிரியராக இருந்தாலும் பணி ஒன்று தான், பட் இடத்த மாற்றி இவ்வளோ இவ்வளோ இருக்குது.
ம். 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 இடத்த மாற்றி போட்டுருவாங்க. ம்.
கண்ணு நீ ஹையர் ஆஃபீஸராக போ, நான் டி ப்ரொமோஷனாக இன்னுமே நான் டீச்சராகவே இருந்துக்கிறேன், ப்ரொமோஷன் வேணால் எழுதி கொடுக்குறான்.
ப்ரொமோஷன் வேணான்னு சொல்லி எழுதி ஆ.
எப்பேற்பட்ட உன்னதமான தியாகம் சாமி.
ம்.
நம்ம இந்த தியாகம்லாம் பேசப்படாமலே இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா. ம்.
தன்னுடைய முன்னேற்றத்தை கம்மி பண்ணிக்கிட்டு.
ஆனால் ஜாதகம் தான் பேசுது இது வருது.
ஆமாமா. அப்போ அவர் வந்து பெண் தன்மை உள்ள ஒரு ஆண் ஜாதகர்.
பெண்ணோட வாழ்க்கையை உயர்த்தி பார்க்குறாரு பாருங்க அவர்.
நீங்கள் பெண் தன்மையினோடனே அவர் நளினமான ஆள்னு நினச்சிடாதீங்க. அவர் வந்து டெரர் இந்த ஸ்கூல்.
ஓ.
அவர் நடந்து வராருன்னா பசங்களாம் அவ்வளோ டிசிப்ளினாக இருப்பாங்க. கம்பு குச்சி வச்சிருப்பாரு, அந்த கம்பு குச்சி அடிக்க மாட்டார். அந்த கம்பு குச்சி ஐயனார் மாதிரி, அவர் பேர் ஐயனார், ஐயனார் வந்துட்டாரா அப்படின்னு ஓடுவாங்க.
ம்.
பேரே சொல்கிறேன், அவர் பேர் மிஸ்டர் சண்முக சுந்தரம்.
ஆ.
ஆனால் அவருக்கு ஒரு பட்ட பேர் வந்து ஐயனார்.
ம்.
அப்போ ஆனால் அவர் பெண் தன்மை உள்ள ஒரு ஆண் ஜாதகர். அப்போ தன் மனைவிக்காக எந்த தியாகமும் பண்ற, தியாகமே பெண்ணுடைய குணம் தானே.
ம்.
அந்த குணத்தில் இவர் இருக்காரே.
ம்.
நீ நீ இன்ஸ்பெக்டராக இருந்து அடுத்த ப்ரொமோஷன் நீ வந்து அவங்க வந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் ப்ரொமோட் ஆகிறாங்க.
ம்.
அசிஸ்டன்ட் கமிஷனருங்கிறது எவ்வளோ உன்னதமான ஒரு போஸ்ட்டு, பெரிய போஸ்ட்டு, நிறைய பேருக்கு சர்வ் பண்ண முடியும்.
பெரிய
என் மனைவி அசிஸ்டன்ட் கமிஷனர்னு சொல்லிக்கிறது ஒரு பெருமை. இவங்க என்ன சொல்கிறாங்க, ஏங்க என்னங்க தலைமை ஆசிரியர்னா எவ்வளோ பெரிய பதவி, ஆ பெரிய பெனிஃபிட்ஸ் உண்டு, ஹெட் மாஸ்டர் நீங்கள் அப்படியே அடுத்தது இன்னும் கூட பெருசாக போகலாம், இப்படி பண்ணுறீங்களே, இத்தனை வருஷம் சர்வீஸ் போட்டுட்டு ரிட்டையர் ஆகும்போது ஒரு டீச்சராகவே ரிட்டையர் ஆக போகிறீங்களா, எனக்காண்டி இப்படி பண்ணுறீங்களே என்ன கண்ணு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ ஆகுமா அப்படின்னு சொல்லும்போது அந்த மனைவிக்கு அந்த கணவன் மீது எப்பேற்பட்ட ஒரு மரியாதையும் அன்பும் காதலும் வரும் பாருங்க.
ரிட்டையர்ட் ஆகிறப்ப நிறைய பெனிஃபிட் இருக்கும்.
நான் எப்பவும் சொல்வேன், அன்புக்கும் காதலுக்கும் வயது வித்தியாசமே இல்லை சாமி. உங்கள் மனைவியை நீங்கள் எப்போது வேணாலும் காதலிக்கலாம், உங்கள் கணவன் மீது எப்போதும் நீங்கள் காதல் வயப்பட்டிருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான குடும்பத்துக்கான தியாகங்கள் வந்து ஒரு பெண் தன்மை உள்ள ஆண் பண்ணுவான். குடும்ப பாரத்தை சுமக்கிறவ ஆண் தன்மை உள்ள ஒரு பெண்ணாக இருப்பாள். இதுதான் சாமி அதற்கு உன்னதமான விஷயம்.
அது நம்ம செயல்பாடுகளை பார்க்குறோம், ஆட்களை பார்க்குறோம், அதுக்கு பின்னணியில் இருக்கிற ஜாதக அமைப்பை கிரகங்களின் கூட்டை நீங்கள் பார்க்குறீங்க. இவர்களா இப்படி தான் இருப்பாங்க, இப்படி இருக்கிறாங்களா, அவங்க ஜாதகம் இப்படி தான் இருக்குன்னு ஒரு நேர்கோட்டு முடிவுக்கு வந்துடுறீங்க. எனக்கு ஒரு சந்தேகம்தான், அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய விளக்கங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நிறைய பேருக்கு பயனுள்ள நிகழ்ச்சியாக இது அமைஞ்சிருக்கும். மிக்க நன்றிங்க.
நன்றிங்க.
ஜாதகம் தானே, அதில் என்ன விஷயங்களை சொல்லிட முடியும்னு அலட்சியமாக நடக்காதுங்க. ஜாதகத்தை வச்சு சகலத்தையும் சொல்லிடலாம். உங்களுடைய இப்போ நடப்பு, முன்னாடி இருந்தது, வரப்போகின்ற விஷயங்கள் எல்லாமே சொல்லிடலாம். ஒரு ஒருத்தருடைய குணாதிசயங்களுக்கு பின்னாடியும் ஒரு பிளானட் இருக்குது. அந்த பிளானட்டை நீங்கள் நல்லபடியாக செஞ்சுக்கணும், இல்லை அதிலிருந்து தப்பிச்சுக்கணும்னு சொல்கிற அட்வைஸ் தான் ஜோதிடர் கொடுப்பார். ஒரு நல்ல ஜோதிடரை பிடித்து கொண்டீர்கள் என்றால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? ஒன்பது ஐந்து ஆறு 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 இரண்டு ஆறு ஏழு நான்கு இரண்டு என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.